Hi everyone, welcome to my channel malarin payanam. இன்றைக்கி மலரின் பயணத்தில் ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால நமக்கு லாபமாக நஷ்டமா, இல்லை அதில் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு எந்த அளவுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்குமா, இல்லை அதில் இன்வெஸ்ட்டே பண்ணக்கூடாதா, நிறைய கேள்விகள் நிறையா பேருக்கு இருக்குது. ஏன்னா கோல்டு ரேட் வந்து கூடிக்கிட்டே போகுது. அப்படிங்கிறப்ப நம்ம வந்து கொஞ்சமாக அமௌண்ட் இருக்குது அப்படின்னா முன்னெல்லாம் வந்து சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நிறைய வீடியோஸ் பார்க்குறப்ப நானே அப்படி பார்த்து தான் கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் பார் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு இதை விற்க போனால் என்ன சொல்கிறாங்க, எவ்வளோக்கு எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க, நமக்கு என்ன லாபம், இல்லை அன்னைக்கு ரேட்டுக்கு நான் கோல்டாக வாங்கியிருந்தால் இன்றைக்கி எவ்வளோ லாபமாக இருந்திருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே பார்க்கலாங்க. என்னோடய வீடியோ ரெகுலராக பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும் என்னோடய சில்வர் கலெக்ஷன்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்படி பார்க்காதவங்களுக்கு நான் வந்து கீழே ப்ளேலிஸ்ட்டில் கொடுக்குறேங்க. My silver collection சொல்லி பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். நான் யூஸ்ஃபுல்லாக இப்போ ரீசெண்டாக வந்து இந்த சில்வர் டிப் யூஸ் பண்ணி தான் சில்வர் ஜாமான்லாம் க்ளீன் பண்ணுறேன். ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே இந்த பொருள் எல்லாமே வந்து சூப்பராக க்ளீன் பண்ணிடலாங்க அந்த சில்வர் டிப் வச்சு யூஸ் பண்ணுறப்ப. My silver கலெக்ஷனுங்கிற ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்குங்க, அதை செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதில் வந்து சில்வர் பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் தாங்க ஆரம்பித்தேன். அதாவது மொத மொதல் VaraLakshmi pooja வைக்கிறேன் அப்படின்னு சொன்னப்போ வீட்டுக்கு தேவையான ஒரு ஒரு சில சில்வர் ஜாமான்கள், வெள்ளியில் வந்து ஒரு குத்து விளக்கு, ஒரு சொம்பு இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு வாங்கினது தாங்க. அதுக்கப்புறம் அங்கே கடைகளுக்கு போகிறப்ப இந்த மாதிரி சிலைகளை பார்த்து அட்ராக்ட் ஆகி என்னோடய பூஜை அறையில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக என் பிறந்த நாளாக இல்லை ஒரு கல்யாண நாளாக ஏதாவது ஒரு பொருள் வாங்கிக்கோ அப்படின்னாங்கன்னா நான் போய் வந்து இதே மாதிரி ஒரு சாமி சிலை வாங்கிட்டு வந்து வச்சுடுவேங்க. இப்போ ரீசெண்டாக தீபாவளிக்கு கூட நிறையா பேர் சொல்லியிருந்தாங்க, நம்ம வந்து வெள்ளியில் வெள்ளியில் வந்து மகாலட்சுமி குடியிருக்காங்க, அதனால் எப்பயுமே தீபாவளிக்கு வந்து தங்கம் வாங்குறீங்களோ இல்லையோ ஒரு வெள்ளியில் ஒரு சின்ன காயினாவது வாங்கி சாமி கும்பிட்றப்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் என்ன செஞ்சேன்னா ஆன்லைனில் தாங்க ஆர்டர் போட்டிருந்தேன். ஆன்லைனில் ஆர்டர் போட்டால் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போங்கிறதுக்காகவும் இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வெள்ளி காயின் வந்து அமேசானில் ஆர்டர் போட்டு வாங்கினதுங்க. ஆனந்த் ஜுவல்ஸ் அப்படிங்கிறதுல வந்து ஒரு டென் கிராம் காயின் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அப்போ அதோடைய மார்க்கெட் ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா thousand two hundred and sixty nine ருபீஸ்க்கு. நல்லா பேக்கிங்லாம் சூப்பராக வந்திருந்ததுங்க. ஸோ நம்ம யாருக்காவது ஒரு கிஃப்ட் பண்ணோன்னா கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். எனக்கு கடைக்கு போக நேரம் இல்லை அப்படின்னா இது வந்து ட்ரிபிள் நைன் காயின் தான் உங்களுக்கு வந்து பியூர் வெள்ளியில் வர்ற காயின் தான் உங்களுக்கு. ஸோ இதிலே வந்து பிஏஎஸ் ஹால்மார்க் சிம்பிள் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. அந்த பின்னாடியே வந்து அதில் சீலும் வச்சுருந்தாங்க உங்களுக்கு.
ஸோ இன்றைக்கி விற்கிற மார்க்கெட் ரேட்டுக்கு நான் வாங்க போனேன் அப்படின்னா இன்றைக்கி ஜான் ஃபிஃப்டீனுங்க. இந்த காயின் வாங்கியிருந்தது வந்து October twenty three two thousand twenty four. இன்றைக்கி ஜான்வரி ஃபிஃப்டீன் இதே காயினை வாங்க போனோம் அப்படின்னா thousand four hundred and fifty seven rupees வருதுங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூறுபா கூடியிருக்கு இந்த காயினுக்கு. ஆனால் விற்க போகிறீங்க அப்படின்னா நமக்கு வாங்கின ரேட்டுக்கே இதை விற்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு பிக் கொஸ்டின் மார்க் தாங்க. ஏன்னா பொதுவாகவே தங்கமோ வெள்ளியோங்க நேற்று வாங்கி இன்றைக்கி போய் விற்க போகிறீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு த்ரீ பர்சன்டேஜ் மொதல் ஜிஎஸ்டி போடுவாங்க, அது நட்டமாகும். அது போக ஒரு மேக்கிங் சார்ஜுன்னு ஒன்று போடுவாங்க, அதுவும் நமக்கு மைனஸ் ஆகும். ஸோ ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இந்த சில்வர் வாங்கி வைக்கிறதுனால நமக்கு என்ன லாபம் இருக்குது, எவ்வளோ லாபம் இருக்குது, அதையே கோல்டு இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு லாபமா அப்படிங்கிறதெல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. ஸோ இந்த சில்வர் பார் வந்து நான் எப்போ வாங்கியிருந்தேன் அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயில் தாங்க வாங்கியிருந்தேன். மார்ச் மந்த்து தேர்ட் மந்த்து வாங்கியிருந்தேன் நான். இது வந்து ஒரு ஐநூறு கிராம் சில்வர் பாரு. இது வந்து சவுகார்பேட்டில் உள்ள ஒரு கடையில் தாங்க வாங்கியிருந்தேன். கசாஞ்சி ஜுவல்லர்ஸ் அப்படிங்கிற ஒரு கடையில் வாங்கியிருந்தேன். ஸோ அவங்க ஜிஎஸ்டியோட எனக்கு வந்து அந்த கால்குலேஷன் போட்டது, அந்த பில் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு ட்ரிபிள் நைன் பார் தாங்க, பியூர் சில்வர் பார் தான். ஸோ இந்த பாரை நான் இப்போ வந்து சேல் பண்ணுறதுக்காக கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு நாலு கடைகளில் ஃபேமஸான ஒரு நாலு ஜுவல்லரி ஷாப்ஸில் நான் விசாரிச்சிட்டேங்க. ஸோ எல்லாருமே இது வந்து ட்ரிபிள் நைன் பார் தான் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்களோட ரேட் வேரியேஷன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருந்தது. இது வாங்கின கடையில் என்ன ரேட்டு சொல்லியிருந்தாங்க, இதை மற்ற கடைகளில் போய் நம்ம விற்கிறோம்னா என்ன சொல்கிறாங்க, இதை விற்றுட்டு நான் வந்து கோல்டாக எடுத்துக்கிறேன் அப்படின்னா அவங்க என்ன ரேட் போடுறாங்க அப்படிங்கிறத எல்லாமே பார்க்கலாங்க. ஸோ நான் வாங்க போன அன்னைக்கு மார்க்கெட் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் சொல்கிறது வந்து இப்போ நம்ம ஜுவல்லரி ஷாப்பில் போய் மார்க்கெட் ரேட் அப்படின்னு கேட்குறப்ப அங்கே வந்து அறுபத்தெட்டு ரூபாய் எழுபது காசு, அதாவது March eleventh two thousand twenty three அன்னைக்கு. அதுவே சவுகார்பேட் ரேட் வந்து இங்கே விட உங்களுக்கு கிராமுக்கு வந்து ஒரு ஃபோர் ருபீஸ் கிட்ட கம்மியாக தான் இருக்குது. ஃபோர் டு ஃபைவ் ருபீஸ் கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ சவுகார்பேட்டோட மார்க்கெட் ரேட் வந்து அறுபத்தி நாலு ரூபாய் எழுபது காசு. ஸோ அதுக்கு ஐநூறு கிராம் பார் வாங்குகிறேன் அப்படிங்கிறப்ப அதை ஃபைவ் ஹண்ட்ரடால் மல்டிப்ளை பண்ணுறப்ப எனக்கு வந்து thirty two thousand three fifty rupees வருது. ஸோ இதுக்கு வந்து ஒரு மேக்கிங் சார்ஜுன்னு சொல்லி ஒரு எழுநூற்றம்பது ரூபா போடுறாங்க அந்த பார் செய்கிறதுக்கு. அப்போ அதுக்கு தனியாக ஒரு எழுநூற்றம்பது ரூபா ஆட் பண்ணாங்கன்னா எனக்கு முப்பத்தி மூணாயிரத்தி நூறுரூபா. இது வந்து அப்படியே நம்ம கேஷாக கொடுத்து நான் அப்போ வாங்குறப்ப வந்து ஜிஎஸ்டி வந்து இதுக்குள்ளே வர்ற மாதிரி நமக்கு போட்டு அந்த பில் கொடுத்துட்றாங்க உங்களுக்கு. அதாவது ஜிஎஸ்டி இது போக ஒரு ஒரு த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி நம்ம கட்டணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த கடையில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான கால்குலேஷன் தான் நான் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு.
ஸோ கடையில் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா அறுபத்தி ரெண்டு ரூபாய் எழுபது காசு தான் வந்து அன்றைக்கி சில்வர் ரேட்டு அப்படின்ட்டு அந்த making charge seven seven fifty rupees இருக்குல்ல, அது வந்து ஒரு one rupee fifty paise extra ஒரு கிராமுக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கிறாங்க. அது போக அந்த ஜிஎஸ்டி வந்து அதுக்குள்ளே வந்துடுது உங்களுக்கு. ஏன்னா ரெண்டு ரூபாய் கிராமுக்கு நமக்கு கம்மி பண்ணுறாங்கல்ல, அதனால் அந்த ஜிஎஸ்டி அங்கேயே வந்துடுது உங்களுக்கு. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு ரூபா கிராமு. ஸோ ஐநூறு இன்ட்டு நூற்றி ஒன்று அப்படின்னு போட்டிங்கன்னா ஐம்பதாயிரத்தி ஐநூறுரூபா வரும் உங்களுக்கு. ப்ளஸ் இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து லாஸ்ட்டாக சில்வர் ஸ்டோர் வளசரவாக்கத்தில் கேட்குறப்ப இந்த மாதிரி பார் வாங்குகிறோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து அரை கிலோ பார்னா ஐநூறுரூபா, ஒரு கிலோ பார்னா ஆயரூபா அப்படிங்கிற மாதிரி அவங்க மேக்கிங் சார்ஜ் போட்டாங்க. இதே மாதிரி சவுகார்பேட்டில் வாங்குறப்ப உங்களுக்கு வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ் போட்டிருந்தாங்க அவங்க. இதே மாதிரி மற்ற கடைகளில், பெரிய பெரிய கடைகளில் ஜுவல்லரி ஷாப்பில் போய் நீங்கள் இந்த மாதிரி பார் வாங்குறீங்க அப்படின்னா அவங்க வந்து கிராமுக்கு வந்து த்ரீ ருபீஸ் எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இன்றைக்கி ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து எக்ஸ்ட்ராவாக வரும் உங்களுக்கு. ஐநூறு கிராம் வாங்க போகிறப்ப ஐநூறு இன்ட்டு மூணுன்னு போட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா எக்ஸ்ட்ராவாக வரும் உங்களுக்கு. ஸோ இது போக த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி வேறு நம்ம கட்ட வேண்டியது இருக்கும். ஸோ இந்த பாரை வந்து இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டில் போய் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா ஜிஎஸ்டி, அந்த மேக்கிங் சார்ஜ் ஒரு ஐநூறுரூபா சேர்த்தா அப்படின்னா. இதுவே இன்னும் ஒரு பெரிய பெரிய ஷாப்ஸ்லலாம் போனீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூபாலாம் எக்ஸ்ட்ரா போடுறப்ப இன்னொரு ஆயிரரூபா கூட வரும் உங்களுக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலாயிரரூபா கிட்ட வாங்குற மாதிரி இருக்கும் உங்களுக்கு இந்த பார். இப்போ தங்கமே வந்து நம்ம வாங்கியிருப்போம் ஒரு ரேட்டுக்கு ரெண்டு வருஷம் முன்னாடி. இன்றைக்கி போய் விற்க போகிறோம் அப்படின்னா நமக்கு இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. பட் நமக்கு அப்போ வந்து அந்த மேக்கிங் சார்ஜோ இல்லை காயினுக்கே ஒரு டூ பர்சன்ட் வேஸ்டேஜ் கொடுத்து வாங்கியிருப்போம் நம்ம. அந்த ஜிஎஸ்டி எல்லாமே நமக்கு வராது தான். பட் அது ஒரு லாபகரமான ஒரு முதலீடாக தான் பார்க்குறோம். அதே மாதிரி தான் இந்த வெள்ளிலையும் நான் வந்து முப்பத்தி மூணாயிரத்துக்கு வாங்கினது வந்து இன்றைக்கி வந்து ஐம்பத்தோராயிரத்துக்கு விற்கிறாங்க அதே இதை. ஆனால் எனக்கு வந்து கடையில் போய் விற்கிறப்ப ஒரு அமௌண்ட் வந்து கம்மி பண்ணிட்டு தான் கொடுக்குறாங்க. பட் எனிவே இது ஒரு வந்து லாபமாக தான் இருக்குது. ஆனால் இந்த லாபம் எப்போ கிடைக்கிது அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் நான் காத்திருந்ததுக்கு அப்புறம் தான் இந்த லாபம் எனக்கு கிடச்சிருக்கு. ஆனால் இந்த லாபம் வந்து கடைக்கு கடை வேறுபடுது. நம்ம வந்து ஒரு பெர்ஃபெக்டான கடையில் கொடுக்குறப்ப நமக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான அமௌண்ட்டு கிடைக்கிது. அதுவே வந்து அவசரத்துக்கு வேறு பக்கத்தில் உள்ள கடையில் போய் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னோம்னா அதுக்கான லாபம் நமக்கு கிடைக்க மாட்டேது. ஸோ இந்த வெள்ளி பாரை கொண்டு போய் நான் வந்து வாங்கின அதே கடையிலே கொடுக்குறேன், அதாவது அந்த கசாஞ்சி ஜுவல்லர்ஸ்லேயே கொடுக்குறேன் அப்படின்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் ரேட் வந்து சவுகார்பேட் ரேட் வந்து நைன்டி சிக்ஸ் ருபீஸ். ஏன்னா இங்கே உள்ள கிராமை விட அங்கே வந்து ஃபைவ் ஃபோர் ருபீஸ்லேருந்து ஃபைவ் ருபீஸ் கம்மியாக இருக்குது. ஸோ நைன்டி சிக்ஸ் ருபீஸ்ன்னு சொல்லி ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபா ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னா இதை வந்து எனக்கு கேஷாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன் அப்படின்னா திரும்ப ஒரு த்ரீ ருபீஸ் கம்மி பண்ணுறாங்க. ஸோ நைன்ட்டி த்ரீ ருபீஸ்க்கு நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டு உங்களுக்கு செக்காவோ அந்த மாதிரி போட்டு கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இதை வந்து நம்ம கேஷாக இல்லாமல் இல்லை நான் வந்து வெள்ளி பொருளாகவே அந்த கடையிலே எடுத்துக்கிறேன் அப்படின்னா நம்ம வந்து நாற்பத்தெட்டாயிரரூபா மதிப்புள்ள பொருள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அவங்க. ஸோ வெள்ளி பாரில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கின கடையிலே திரும்ப நீங்கள் விற்கிற மாதிரி இருந்தால் அந்த கடையை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும். ஸோ இதை வந்து மற்ற ஜுவல்லரி ஷாப்ஸில் போய் நம்ம கேட்குறப்ப நம்ம நார்மலாக ஓல்டு சில்வர்லாம் போடுறப்ப நமக்கு வந்து ஒரு twenty five percent to thirty five percentage கழிவு போட்டு எடுப்பாங்க. ஆனால் ட்ரிபிள் நைன்கிறப்ப அந்த கடைகள்லாம் வந்து டென் பர்சன்டேஜ் கழிவு போடுறாங்க. அப்போ ஐநூறு மில்லிகிராம் நம்மகிட்ட ஐநூறு கிராம் இருக்குது அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி கிராமுக்கு உரிய ரேட்டுக்கு அன்றைக்கி மார்க்கெட் ரேட்டை போட்டு தர்றாங்க அவங்க. இது வந்து மெயினாக எங்கெல்லாம் கேட்டிருந்தேன்னா கல்யாண், போத்தீஸ், அதுக்கப்புறம் ஸ்ரீகுமரன், இந்த மூணுலேயுமே இதுதான் மேடம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் சில்வர் ஸ்டோர் வளசரவாக்கத்தில் கேட்டப்போ அவங்க ஃபைவ் பர்சன்டேஜ் கழிவு போட்டுட்டு மீதி ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸுக்கு அன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு நாங்கள் தருவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதே மாதிரி என்எஸ்கேலேயும் நான் கோல்டு பர்ச்சேஸ் போனப்போ கேட்டிருந்தப்ப அவங்களும் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவே அவங்க கடையில் வாங்கினது எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா எங்கள் கடையில் வாங்கினதே எங்கிட்ட ரிட்டன் கொடுக்குறீங்கன்னா அன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த அரை கிலோ சில்வர் பாருக்கு வந்து எனக்கு நான் வாங்கின அன்னைக்கு முப்பத்தி மூணாயிரம் ரூபாய். இப்போ விற்க போகிறேன் அப்படின்னா எனக்கு நாற்பத்தெட்டாயிரம் வரையும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் லாபமாக தான் இருந்திருக்கு. ஆனால் ரெண்டு வருஷம். ஸோ இதே ரெண்டு வருஷத்தில் நான் அன்னைக்கு சி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி இன்றைக்கி நான் அதை விற்கிறேன்னா எவ்வளோ ரூபாய் லாபம் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம் இப்போ. So March eleven two thousand twenty three அன்றைக்கி வந்து கோல்டு ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபாய் ஒரு கிராம் ரேட்டு. ஸோ அன்னைக்கு வந்து இந்த முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு நான் வந்து ஜிஎஸ்டியோடு சேர்த்து வாங்கியிருந்தேன். ஒரு கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். விதவுட் வேஸ்டேஜில் தான் நான் போட்டிருக்கேங்க. ஆறு கிராம் இரநூறு மில்லிகிராம் வந்து தாராளமாக வாங்கியிருக்கலாம் நான் அன்னைக்கு. ஸோ இன்றைக்கி வந்து ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி மார்க்கெட் ரேட் பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூறுரூபா கிட்ட கூடியிருக்கு உங்களுக்கு கிராமுக்கு. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு அதே ஆறு கிராம் இரநூறு மில்லிகிராம் நான் எடுக்க போகிறேன் அப்படின்னா எனக்கு வந்து நாற்பத்தையாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு ரூபா. இந்த காயினை கொண்டு போய் நம்ம கடையில் விற்கிறோம் அப்படின்னா இன்றைக்கி மோஸ்ட் ஆஃப் the கடையில் வந்து டுவெண்ட்டி டூ கேனா அப்படியே எடுத்துக்கிறாங்க. ஸோ எனக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரத்தி எட்நூறுபா லாபம் வந்திருக்கும். ஸோ சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணனால எனக்கு ஒரு பதினஞ்சாயிரரூபா லாபம் வந்திருக்கு. அதுவே நான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு பன்னெண்டாயிரத்தி தொள்ளா எட்நூறுபா, கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாயிரரூபா லாபமாக வந்திருக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. பட் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணது வந்து எனக்கு ஒரு பெஸ்ட்டு ப்ராஃபிட்டை தான் கொடுத்துருக்கு. பட் இதே சில்வரை வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதாவது அக்டோபர் இருபத்தி மூணு வந்து இந்த பத்து கிராம் சில்வர் காயின் வாங்குறப்ப ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தொம்போது ரூபா இருந்திருக்கு. இன்றைக்கி ஜனவரி பதினஞ்சு இதோடைய மார்க்கெட் ரேட் செக் பண்ணுறப்ப ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தேழு ரூபா வருது நமக்கு.
ஆனால் இதை கொண்டு போய் இன்றைக்கி கடையில் விற்க போனீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒம் ஒன்பது கிராம் அப்படிங்கிற ரேட்டுக்கு தான் எடுத்துக்குவேங்கிறாங்க அவங்க. பத்து கிராம் வாங்கினது வந்து ஒன்பது கிராம் நமக்கு இன்ட்டு நூற்றி ஒன்று போட்டோம்னா தொள்ளாயிரத்தி ஒம்பது ரூபா தான். ஸோ கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு முந்நூற்றி அறுபது ரூபா வந்து நஷ்டமாக தான் ஆகுது உங்களுக்கு. ஸோ வெள்ளி அப்படிங்கிறது ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணிங்க அப்படின்னா நமக்கு நஷ்டம்தான் உங்களுக்கு. ஸோ அதுவே ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு லாபமான பொருள் தான் உங்களுக்கு. ஸோ இப்போ ஒரு அவசர தேவை நம்ம விற்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கோல்டாகவே சேர்த்துட்டு வாங்கங்க. இல்லை நம்ம ஃப்யூச்சரில் விற்றுட்டு பணமாக வாங்கி வேறு இதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வெள்ளி வந்து அதுக்கு ஒரு சரியான இன்வெஸ்ட்மெண்ட்டு கிடையாது. இல்லை நான் வெள்ளி பாராக வாங்கிக்கிறேன், ஃப்யூச்சரில் வந்து நம்ம ஒரு பொம்பளை பிள்ளை வச்சுருக்கோம், அந்த பிள்ளைக்கு வந்து சீர்வரிசை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி பார் வாங்கி வச்சுட்டு ஃப்யூச்சரில் நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் கொடுத்துட்டு வேறு பொருளாக எடுக்கிறப்ப உங்களுக்கு ஒரு நல்ல லாபமாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் நான் இதே மாதிரி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் வெள்ளி பார் வாங்கியிருந்தேன். அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ரூபா தான் கிராம் இருந்தது. அந்த இதுக்கு வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் கழித்து திரும்ப அதை நான் கடையில் கொடுத்து வெள்ளி பொருளாக வாங்கினேன். இதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ பார்த்தா தெரியும், ஒரு ரெண்டு குத்து விளக்கு, அதுக்கப்புறம் ஒரு வெள்ளி சொம்பு இதெல்லாம் வாங்கியிருந்தேன். ஸோ அப்போ வந்து அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணி தான் நான் இதை வாங்கியிருந்தேன். அப்போ எனக்கு ஒரு லாபமானதாக தான் கிடச்சிது. ஸோ நீங்கள் வந்து ஃப்யூச்சர்லேயும் இதை வந்து நான் ஒரு பொருளாக தான் கன்வெர்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா வெள்ளி பாரில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நான் ஒரு சொல்கிற ஒரு சின்ன ட்ரிக்கு, இப்போ நீங்கள் வெள்ளி கொலுசுலாம் காலில் போட்டிருப்பீங்க, அதை பழசில் போட்டு திரும்ப புது கொலுசு எடுப்பீங்க. அப்படி செய்யாதீங்க. எப்பயுமே கொலுசு எடுக்க போகிறீங்க அப்படின்னா புது கொலுசாக அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு என்ன வருதோ ஃபுல் அமௌண்ட் கொடுத்து வாங்குற மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த பழைய கொலுசை நீங்கள் நல்லா ஒரு கவர் போட்டு சேவ் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து வருஷம் கழித்து நீங்கள் உங்களுக்கு ஒரு அஞ்சாறு வெள்ளி கொலுசு சேர்த்து வச்சுருப்பீங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் போ பழசில் போட்டுட்டு நீங்கள் எடுக்கிறப்ப உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட்டாகவே இருக்கும் உங்களுக்கு. அதாவது இம்மீடியட்டாக ஒரு ரெண்டு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது அதை கொலுசை பழசில் போட்டு திரும்ப புதுசு எடுக்கிறது இப்படியே பண்ணாதீங்க நீங்கள். ஏன்னா என்னோடய கல்யாணத்துக்கு அம்மா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாக பழைய கொலுசு எதுவுமே வந்து பழசில் போட மாட்டாங்க. ஸோ வீட்டில் நாங்கள் வந்து அம்மா ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருந்ததுனால மூணு பொம்பளை பிள்ளைகளோட கொலுசுமே வந்து பழசு போடுறாங்கன்னா பழசு வந்து கடையில் போய் திரும்ப போட மாட்டாங்க, புதுசாக கொடுத்து தான் ரூபா கொடுத்து தான் வாங்குவாங்க. ஸோ என் கல்யாணத்தப்போ அந்த பழைய கொலுசை போட்டுகிட்டே நான் வந்து கிட்டத்தட்ட வந்து எனக்கு ஒரு ரெண்டு சவரன் மூணு சவரன் நான் நிறைய எடுக்க முடிஞ்சது. ஸோ அதனால் நீங்களும் வந்து வெள்ளி வந்து ஏதாவது பழசு வச்சுருக்கீங்கன்னா பழசில் போடாதீங்க. ஃப்யூச்சரில் இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு நினைக்கிறதுக்கு புதுசாக வெள்ளி வாங்காமல் அந்த பழசையே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக சேர்த்து வச்சுட்டு வரலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் வந்து வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணலாம், வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம ஃப்யூச்சரில் அதை வந்து எப்படி அதை வந்து நம்ம விற்கிறப்ப அதை லாபகரமாக மாற்றலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு இதில் கிளியராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ இதை விட பெட்ரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் பீஸாக வாங்குறது பெட்ரு தான். So gold piece silver piece பற்றி வீடியோ போட சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. பட் அதுக்கு வந்து ஒரு டிமேட் அக்கௌண்ட்டுங்கிறது வந்து ஓப்பன் பண்ணணும். ஸோ அதெல்லாமே ஹஸ்பண்ட் தான் ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதனால் அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண அப்படிங்கிறது வந்து அவங்களோட ஹெல்ப்போடு தான் நான் என்னால் பண்ண முடியும். ஸோ அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகுது. கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நான் அதையும் உங்களுக்காக போடுறேன் அந்த வீடியோவை. ஸோ கண்டிப்பாக லைக் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங் the video.